sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 15/8/2024 வியாழக்கிழமை, ஆடி மாதம் 30ஆம் நாள், தசமி திதி காலை 10:27 வரை, அதன் பிறகு ஏகாதசி திதி. கேட்டை நட்சத்திரம் இன்று மதியம் 12:53 வரை, அதன் பிறகு மூலம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய சூரியனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபார அம்சங்கள் அனைத்திலுமே ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து, அல்லது ஒரு புதிய அறிமுகத்தை செய்து, அல்லது ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ இந்த நாள் உகந்த பொருள் லாபமிக்க பணவரவு உள்ள நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு வெற்றிகளும் லாபங்களும் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளுங்க அந்த நாள். 11ஆம் இடத்துல இன்றைக்கு சனி இருக்கிறார். பெரும்பாலான ராஜகிரகங்கள் எல்லாமே மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு அதீத நன்மையை செய்யக்கூடிய அமைப்புல இருக்கு. அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் இல்லாத ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமையும். ஓய்வு நாளாக இருந்தாலும் கூட இன்றைக்கு மனம் கொஞ்சம் எதிர்காலத்தை பற்றி சிந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இதுவரைக்கும் ஒரு நிலையில வந்து குடும்பத்துல வந்து அக்கம் பக்கம் ஒரு அமைப்புகள்ல ஒரு கண் திருஷ்டி, பொறாமை போன்ற அமைப்புகள் இருக்கு. நம்ம குடும்பத்தை மட்டுமே பார்த்து ஏன் இப்படிலாம் கண்ணு வைக்கிறாங்க, இந்த மாதிரியான ஒரு சலிப்பு தன்மையோடு இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு நிலையில நம்ம குடும்பம் யாராலும் பாதிக்கப்படாது என்கின்ற ஒரு தன்னம்பிக்கைகள் வரக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அண்ணன் தம்பி, அக்காள் தங்கை போன்ற உறவுகள் இப்போது அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கு நன்றாக இருக்கக்கூடிய தன்மை. ஒரு நிலையில பொருளாதார முன்னேற்றம் கூட இந்த வாரத்திலிருந்தே அப்படியே படிப்படியாக நன்றாக இருக்கக்கூடிய சூழ்நிலை என மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே இந்த நாள் மிகவும் நன்றாக ஒன்றாக இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. பெண்கள் அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கணவர் குழந்தைகளால் இருந்து வந்த தொல்லைகள், அல்லது வீட்டிலேயும் வேலை செய்கிறேன் வெளியிலேயும் வேலை செய்கிறேன், அல்லது பணி அமைப்புகளில் இந்தந்த மாதிரியான சங்கடங்கள் இருக்குது, இந்த குறைகள் இருக்கக்கூடிய மேஷராசிக்கார பெண்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஓய்வு நாளாக இருந்தாலும் கூட இன்றைக்கு ஒரு நிலையில அலுவலக பணி, வேலை, தொழில் பற்றி சிந்தனைகள் இருக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 10ஆம் இடத்துல சனி இருக்கிறார். உங்களுடைய ராஜயோக கிரகம் இப்போது 10ஆம் இடத்தில் இருப்பது இரும்பு சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற வியாபார பெருமக்கள், சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத காட்டுது.
கையில் இரும்பை பிடிச்சிக்கிட்டு வேலை செய்கிறவங்க, ஒரு நிலையில் டெய்லருங்க பார்த்தீங்கன்னா கத்திரிக்கோலை கையில் வச்சுருப்பாங்க இல்லையா, அதே போலவே ஆலை தொழிலாளர்கள் மாதிரியான தொழிலாளர்கள், எலக்ட்ரீஷியன் இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பேனர் மாதிரியான இரும்பு கருவிகளை வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான தொழில் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இன்னையிலிருந்து நல்ல விதமான பொருளாதார முன்னேற்றம், ஒரு சம்பளம் நல்லா கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சுய தொழிலில் கூட நல்லா சம்பாரிச்சாங்க, பரவாயில்லைங்க, முன்னளவுக்கு இல்லைங்க, இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்குதுங்க, கொஞ்சம் கஷ்டங்கள்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருதுங்கன்ற மாதிரியான ஒரு தன்னம்பிக்கை அமைப்புகளும் பொருளாதார நிறைவுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மாணவர்களுக்கு கூட கல்வி நிலையங்களில் ஒரு உயர் படிப்பு சம்பந்தமான சந்தேகங்கள்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். கல்வி மேன்மை இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான நாளாக இந்த நாள் இருக்கும். மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் இன்றைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓய்வு நாளாக இருந்தாலும் கூட சுற்றி சுற்றி மனம் எதிர்காலத்தை பற்றிய ஒரு சிந்தனைகள், முன்னேற்றத்தை பற்றிய ஒரு நோக்க அமைப்புகள் இன்றைக்கு உறுதிப்படுத்தப்படக்கூடிய நல்ல நாளா அமைஞ்சிருக்குங்க. ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு சகல விதமான அமைப்புகளும் கையில் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 9ஆம் இடத்துல சனி, ராசிநாதன் வலுவாக இருக்கிறார். 10ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் கூட கேது அங்கே குருவின் பார்வையில் இருப்பது ஒரு நிலையில சங்கடங்கள் எல்லாவற்றையும் விலக்கி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெய்வீக அனுபவங்கள், எண்ணங்கள் போன்ற அமைப்புகள் இன்றைக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். ஒருவரை போய் பார்த்துட்டு வரலாம், ஒரு பெரியவரை, ஒரு 60-70 வயசுக்காரரை அவரை போய் பார்த்துட்டு வரலாம், அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு வரலாம். இந்த மாதிரியான எண்ணங்கள். சிலருக்கு குலதெய்வம் பற்றிய ஒரு நினைவுகள், குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு ஓடியாந்துட்டா என்ன, நேர்த்திக்கடன் பற்றிய அமைப்புகள், நேர்த்திக்கடனை நிறைவேற்றக்கூடியது, இஷ்ட தெய்வ தரிசனம், மலைகுனிய நின்ற பெருமான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, திருப்பதி வெங்கடாஜலபதி வேங்கடவனை போய் பார்த்துட்டு வந்துடலாமா, இந்த மாதிரியான எண்ணங்கள்ல ஒரு புனிதர்களுடைய தரிசனம், புனித யாத்திரை போன்ற அமைப்புகள்ல மிதுனராசிக்காரர்களுக்கு அதீத ஈடுபாடுகள் வரக்கூடிய நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வரக்கூடிய ஒரு 10 நாட்களுக்குள்ளேயே ஏதேனும் ஒரு நிலையில ஒரு புனித தரிசனம் போன்றவைகள் கண்டிப்பாக இப்போது மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த ஊர்ல இருக்கின்ற வீடு சார்ந்த அல்லது நிலம் சார்ந்த ஒரு மாதிரியான வில்லங்க அமைப்புகள் இருக்கு இல்லையா, ஒரு வீட்டை பிரிச்சுக்கிறது, நிலத்தை பிரிச்சுக்கிறது, இந்த மாதிரியான பங்காளி அமைப்புகள்ல கருத்து வேறுபாடுகள் இருந்தவர்களுக்கு இன்றைக்கு சுமூக தீர்வுகள் ஏற்படுவதற்கான முன்னேற்பாடுகள் நடக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு சனி 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அஷ்டமச்சனி காலம் இப்போது நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு சில மாதங்கள் தான் அல்லது சில வாரங்கள்னு தான் சொல்லணும். மார்ச் மாதத்தோட அந்த அமைப்புகள் முடியுது. அதுக்கு பிறகு எல்லாருமே இப்பப்ப என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ, இப்பப்ப எதில் டிஸ்டர்ப்ல இருக்கிறீங்களோ, ஒரு மிக நெருங்கிய ஒன்று டிஸ்டர்பாக இருக்கக்கூடிய அமைப்பு, தொழில் அமைப்புகள் நல்லா இல்லை, அவங்கவுங்க வயதிற்கேற்றாற் போல காசு பணம் இல்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, எனக்கே ஆரோக்கியம் நல்லா இல்லை, கடன் தொல்லையில் போய் மாட்டிக்கிட்டேன், எப்படி இதில் போய் சிக்கினேன்னே தெரில, ஒரு கண்ணை கட்டி விட்ட மாதிரி இருந்தது, டபால் டபால் இப்படி ஆகிப்போச்சு அப்படி ஆகிப்போச்சு, கடைசியில் பார்த்தா நான் மாட்டிக்கிட்டேன். இந்த மாதிரியான அமைப்புகளில் கொஞ்சம் மன அழுத்தத்தில் ஒரு இருக்கக்கூடிய அனைத்து கடகராசிக்காரர்களுக்கும் வருகின்ற செப்டம்பர் மாதத்திலிருந்தே அப்படியே நிறைவுகள், என்னென்ன பிரச்சனையில சிக்கி இருக்கிறீங்களோ அதிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு நல்லவைகள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு முதன்மையான நாளாக வாரமாக இந்த நாள் கண்டிப்பாக இருக்குங்க. ஆகவே கடகராசிக்காரர்கள் பெரிய சோதனைகள்லாம் அன்னுமே அனுபவிக்க தேவையில்லை, ஏற்கனவே அனுபவிச்சிட்டிங்க அப்படின்றதான் உண்மை. 11ஆம் இடத்துல லாபகுரு இருப்பதும் ஒரு நிலையில மங்கள யோகம் இருப்பதும் மிகப்பெரிய யோக பலன்களை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகவே கடகராசிக்காரர்களுக்கு கடந்த காலங்களில் இருந்து வந்த சோதனைகளிலிருந்து வெளியே வரக்கூடிய நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய யோக நாளா இந்த நாள் அமையும். சிலருக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த குடும்ப கஷ்டங்கள் தீரக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவி உறவுகள் கூட நன்றாக இருக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு நட்புகளுக்கிடையே இருந்து வந்த விரிசல் அப்படியே ஒரு நிலையில ஒட்டக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தேவையில்லாம அந்த நண்பர் இப்படி பேசிட்டேன், அல்லது தேவையில்லாம இந்த நண்பர் நம்மகிட்ட இப்படி நடந்துகிட்டாரு, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னன்னு கூட தெரியாம இப்படி பேசிட்டாரே, இப்படி நடந்துகிட்டாரே என்கின்ற மாதிரியான உறவு அமைப்புகளில் இன்றைக்கு பொறுத்து போகக்கூடிய நட்பு அமைப்புகளில் கொஞ்சம் ஒரு நிலையில மனம் ஒரு மாதிரியான திருப்திகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கணவனுடைய உடல்நிலையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த சிம்மராசிக்கார பெண்கள் மனைவியுடைய உடல்நிலை மற்றும் அவங்களுடைய வேலை அமைப்புகளில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வீட்லேயும் வேலை செய்கிறாங்க, அலுவலகத்திலையும் வேலை செய்கிறாங்க, குடும்பத்தை தாங்குகின்ற ஒரு தூண் மாதிரி இருக்கிறாங்க. இந்த மாதிரியான மனைவியை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற ஆண் இவர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய அளவில் ஒருவருக்கொருவர் மனசாந்தி அடையிறதுக்கான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எல்லா நிலைகளிலும் வேலை, தொழில், வியாபாரம் போன்றவைகள் ஓரளவிற்கு இன்றைக்கு நன்றாகவே இருக்கும். ஓய்வு நாளாக இருந்தாலும் கூட வியாபார பெருமக்கள் அனைவருக்குமே நிறைவான லாபங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய சிறு குறு விவசாய பெருமக்கள் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அடுத்த வருஷம் மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். இப்பொழுதே விவசாயம் நன்றாக இருக்கும் என்பதற்கான சில அறிகுறிகள் தெரியக்கூடிய சில முன்னேற்ற மாற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் எதிரிகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஓய்வு நாளான இன்றைக்கு ஒரு சாயந்தரம் 5 மணி வரைக்குமே ஒரு மாதிரியான சந்தோஷ மனநிலைமையில இருப்பீங்க. 5 மணிக்கு பிறகு சில மாற்றங்கள் ஏற்படும். அது கூட எப்படின்னா, எதிர்காலத்தை பற்றிய ஒரு சிந்தனை அல்லது எதிர்காலத்தை நம்ம சரியான முறையில் நம்மளை வழிநடத்தக்கூடிய ஒருவரை பார்ப்பது என்பது போன்ற மாலை நேர இனிய அனுபவங்கள் இருக்கக்கூடிய அருமையான யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 6ஆம் இடத்துல சனி இருப்பதும் 9ஆம் இடத்துல குரு இருப்பதும் அடிக்கடி நல்ல பலன்களை செய்யக்கூடிய அமைப்புன்றதை கோச்சார ரீதியாகவே நான் கன்னிராசிக்காரங்க எல்லாருக்குமே சொல்லிக்கிட்டு வரேன். அதுவும் கன்னிராசிக்கார அமைப்புகள் இருக்கக்கூடிய இளைய பருவ பெண்கள் அனைவருக்குமே வாழ்க்கை துணைவர் பற்றிய சந்தேகங்கள் விலகக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு இவர் கூட தான் திருமணம் ஆகும் என்கின்ற ஒரு நம்பிக்கை, சில நேரங்களில் எதிர்பாலினத்தவரின் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு ஏன் இவரை வாழ்க்கை துணைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பது மாதிரியான ஒரு சிந்தனைகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும்.
கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்கும்போது நமக்கு மாற்று சிந்தனையோ அல்லது ஏமாற்று அமைப்புகளோ கண்டிப்பாக நடக்காது. அதனால நம்ம திங்க் பண்றதே, நம்ம நினைக்கிறதே தப்பா நினைக்க மாட்டோம் அப்படிங்கிறதான் இப்போதைக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு ஜோதிட பலனாக சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. மனம் மிக தெளிவாக எந்த இடத்துல எப்படிப்பட்ட தன்மையில முடிவெடுக்கணும், எங்கே எப்படி பேசணும் என்பதுல தெளிவாக இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க கன்னிக்கு இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு யோகம் செயல்படக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய ராஜ யோகாதிபதி கிரகமான சனி 5ஆம் இடத்துல வலுவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அவரை சுபர்கள் பார்க்கக்கூடிய தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நிலைமை இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 6, 8 போன்ற இடங்கள் இன்றைக்கு சுகத்துவத்தை அடைந்திருக்கின்ற காரணத்தினால் எதிர்பாராத தனலாபம் ஏற்படக்கூடிய அமைப்பு, பிள்ளைகள்கிட்ட இருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு, பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க, சரியான வேலை அவங்களுக்கு கிடைச்சிருச்சு, அவங்களுடைய திருமண அல்லது வேறு விதமான சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் கடந்த காலங்களில் இருந்து வந்த கஷ்டங்கள்லாம் விலகிடும் அல்லது விலகிக்கிட்டு இருக்கு என்கின்ற பிள்ளைகளை பற்றிய ஒரு நம்பிக்கையும் சந்தோஷமும் வரக்கூடிய நாளாக பெற்றவர்கள் துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு. இளையவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நிலைமையில ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஒரு அதிர்ஷ்டம் செயல்படும்னே சொல்லிடலாம். பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகள் அப்படியே அடுத்த வாரத்திலிருந்து தலைகீழாக மாறி இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு விரயங்கள், நஷ்டங்கள் எல்லாத்தையும் ரெக்கவர் பண்ற மாதிரி, கவர் பண்ற மாதிரி கொஞ்சம் பணவரவு இருக்கக்கூடிய முதன்மை நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஓய்வு நாளாக இருந்தாலும் கூட அடுத்த வாரத்திலேயே பண அமைப்புகளில் உங்களுக்கு திருப்தியான ஒன்று நடக்கக்கூடிய அமைப்புகளையும் துளாராசிக்காரர்கள் எல்லோருக்குமே சொல்ல முடியும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கிய பயணங்கள் இருப்பது, அதன் மூலமான மேன்மைகள் இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்றைக்கு தாயாரோடு ஏதேனும் ஒரு நிலையில கருத்து வேறுபாடுகளை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆனால் இதெல்லாம் மத்தியானம் ஒரு 2 மணி வரைக்கும் தான். ஓய்வு நாளாக இருக்கிறதுனால குடும்பத்தில் சில பல அமைப்புகளில் கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் இன்றைக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வரும். கோபக்காரங்க இல்லையா, எங்கே போனாலும் ஒரு கோபத்தை முணுக்கு முணுக்குன்னு காட்டிடுவீங்களே. ஒரு நிலையில நல்லவன் தான் கோபப்படுவான் அப்படிங்கிறத அடிக்கடி இந்த Raasi Palan பகுதியில் உங்களுக்காகவே சொல்லுவேன். ஏனென்றால் கோபம் யாருக்கு வருகிறதோ அவர் நல்ல குணவானாக கண்டிப்பாக இருப்பார். மனசுல எதையும் வச்சுக்க தெரியாதவர் தானே கோபக்காரராக இருக்கிறார். இந்த அமைப்புகள்ல மதியம் 2 மணி வரைக்குமே குடும்பத்துல கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய அமைப்பு, அல்லது வீடு வாகனம் பற்றிய அமைப்புகள்ல ஏதேனும் ஒரு நிலையில வார்த்தைகள் தடிப்பாக பேசக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு உண்டு. ஆனா மத்தியானம் 3 மணி 2 மணிக்கு பிறகு எல்லாமே மாறி நம்ம தான் கொஞ்சம் டக்குன்னு கோவப்பட்டுட்டோம், என்ன இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியான பொறுமை நிதானம் தேவை என்பதை விருச்சிகராசிக்காரர்கள் உணரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. தாய் என்கின்ற தெய்வத்திடம் இன்றைக்கு ஒரு மாதிரியாக சமரசமாகி போகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். தனியே ஒரு மாதிரி, பொதுவாக ஒரு மாதிரி என்கின்ற அமைப்பு இப்போது அப்படியே விருச்சிகராசிக்காரர்களுக்கு பொருந்தும். வீடு பற்றிய கவலைகளில் இருக்கக்கூடிய, வாகன அமைப்புகளில் கவலைகள் இருக்கக்கூடிய அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் நல்ல தகவல்கள், நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு மேன்மை மிக்க நல்ல நாளாக இந்த நாள் அமையுங்க. ஓய்வு நாள் தான் இருந்தாலும் இன்றைக்கு என்னென்ன பண்ணலாம், ஒரு நிலையில் ஒரு 24 ஹவர்ஸ் நமக்கு பத்தவே மாட்டேங்குதுங்க, அந்த அளவுக்கு நான் சுறுசுறுப்பாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், என்னோட ஸ்பீடுக்கு மற்றவங்க ஒத்து வர மாட்டேன்றாங்களே என்கின்ற மாதிரியாக ஒரு தனித்துவத்தை நீங்கள் நிறைவேற்றி காட்டக்கூடிய, மற்றவர்களிடமிருந்து வித்தியாசமாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு. இன்றைக்கு ஒரு அறிமுகம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. இந்த அறிமுகத்தின் மூலமாக வாழ்க்கை அப்படியே ஒரு செழிப்பாக மாறக்கூடிய தன்மை, வாழ்நாள் முழுக்க ஒரு நண்பராகவோ உறவினராகவோ மாறக்கூடிய ஒருவர் இன்றைக்கு பிற்பகல்ல அறிமுகமாகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் உண்டு. இது ஒரு வார காலத்திற்கு இந்த பலனை நிச்சயமாக சொல்லலாம். உங்களுக்கே அப்படியே ஒரு யோசனை வரும், ஆமாம்ல இவர் இப்படி இல்லை இவர் இப்படி இல்லை என்கின்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் நிறைவாக இருக்கக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு உண்டு. ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா ஒரு தன்னம்பிக்கையாக போன தடவை எந்த இடத்துல தோத்து போனோமோ அந்த இடத்த இன்னைக்கு ஜெயிச்சு காட்டணும் என்கின்ற ஒரு அமைப்பு, ஒரு மாற்றம் இன்றைக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு வரும். எவர் எவரையெல்லாம் ஜெயிக்க முடியாமல் இருந்ததோ அவர்களையெல்லாம் ஜெயிக்க முடியும் என்கின்ற ஒரு ஆதார நம்பிக்கை வரக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். சிலருக்கு இன்னும் சொல்லப்போனால் ஒரு இடத்துல பணம் வரக்கூடிய சூழல்கள் இன்றைக்கு நிறைவாக அமைந்து இன்றைய பணம் கையில் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு கடந்த 3 வருடங்களாக இருந்து வந்த சோதனைகள் அத்தனையும் இன்னும் 3 மாத காலத்திற்குள் தீரக்கூடிய பண வரவுகள் வரக்கூடிய பொருளாதார முன்னேற்றம் நடக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. 9ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் பார்க்கிறார். 2ஆம் இடத்துல ராசிநாதன் சனி இருக்கிறார். இந்த குரு பகவான் பார்க்கிற அந்த காலகட்டத்திற்குள்ளேயே கடந்த கால சோதனைகள் அத்தனையுமே சாதனைகளாக நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு, முக்கியமாக பணப்பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்துக்கிற அமைப்பு இப்போது மகர ராசிக்காரங்க எல்லாருக்குமே உண்டு. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டனே என்கின்ற மாதிரியான எண்ணத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே உங்களுடைய என்ன என்ன பிரச்சனைகளோ அவைகள் அத்தனையும் தீர்க்கக்கூடிய அமைப்புகள் பிறந்த ஜாதக தசாபக்தி அமைப்புகளுக்கு ஏற்ப கொஞ்சம் கூடுதல் குறைவாக கண்டிப்பாக நடக்கும். ஆனால் நடக்கும், பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். அந்த பிரச்சனைகள் உடனடியாக தீருமா, இன்னும் ஒரு 3-4 மாதங்கள்ல தீருமா என்பது தசாபக்தி அமைப்புகளை பொறுத்தது. ஆனால் கடந்த கால சோதனைகள் இனிமேல் இருக்காது. மனம் அந்த அளவிற்கு அழுத்தமாக ஒரு நிலையில ஏண்டா வேலைக்கு போறோம், ஏண்டா வீட்டுக்கு போறோம், ஏண்டா இந்த ஊருக்கு போறோம், ஏண்டா இப்படிலாம் செய்யறோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, இந்த மாதிரியான அத்தனை விஷயங்களும் இந்த வருடத்திலிருந்தே விலகி கொண்டே வந்து விட்டன என்பதை நீங்க உணர்ந்திருக்கிறீங்க இல்லையா? அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு இன்னும் சற்று நிம்மதியும் சந்தோஷமும் முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய மிகச் சிறப்பான நாளாகவே அமைந்திருக்கிறது ஓய்வு நாளான இன்று. கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே அதிர்ஷ்டம் மெதுமெதுவாக ஆரம்பிக்கக்கூடிய சிறப்பான நாளா இந்த நாள் அமையும். அதிலும் குறிப்பா சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போது அல்லது நேற்று வரை இருந்து வந்த பிரச்சனைகள் இனிமேல் தீர ஆரம்பிக்கின்ற அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க.
ஒரு நிலைமையில வந்து ஒரு பாதாளத்துக்குள்ள போய் விழுந்துட்டோம் அல்லது கிணத்துக்குள்ள மாட்டிக்கிட்டோம், நடுக்கடல்ல மாட்டிக்கிட்டோம்னா நீந்தி வெளியே வருவோம் இல்லையா? அந்த நீந்தி வெளியே பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரக்கூடிய ஆரம்ப நாளாக இந்த நாள் அமையும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அக்டோபர் மாதத்திலிருந்து அப்படியே படிப்படியாக மெதுவாக வெளியே வர ஆரம்பிப்பீர்கள். அவிட்டம் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்றிலிருந்தே அந்த அமைப்புகள் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. அதனால மிகப்பெரிய சோதனைகள் இனிமேல் இல்லை என்பதை மனசு உணரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. அடிக்கடி இந்த பகுதியில் சொல்லுவேன், உங்களை மாதிரி உழைக்கிறவங்க யாராலும் இருக்க முடியாது. உண்மையான உழைப்பாளிகள், அக்கம்பக்கம் அந்த ஒர்க்காலிக்குன்னு சொல்லுவாங்க, வேலை அடிக்ட்னு சொல்லக்கூடியவர்கள் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களாக இருப்பீர்கள். உங்களுடைய இந்த டெடிகேட்டட் தன்மை என்று சொல்லப்படக்கூடிய வேலை மீது தொழிலின் மீது காட்டக்கூடிய ஈடுபாடுகள் அத்தனையுமே கண்டிப்பாக கெட்டுப்போகாது என்கின்ற அமைப்பில் ஏதேனும் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு இன்றைக்கு பயணங்களின் மூலமான சில பல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பும், சிலருக்கு கிழக்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள் அதன் மூலமான லாபங்கள் வரக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்து விரயச்சனி. இந்த விரயச்சனியோடைய பாதிப்புகள் அப்படியே மெதுமெதுவாக நீங்கி இந்த வருடம் தீபாவளிக்கு பிறகு ஜென்மச்சனியோடைய ஆதிக்கத்திற்குள்ள மெதுமெதுவாக போவீங்க. உண்மையிலேயே ஜென்மச்சனி அடுத்த வருஷம் மார்ச் மாசத்துக்கு பிறகுதான் நடக்க ஆரம்பிக்குது. ஆனால் அந்த மார்ச் மாதம் நீங்கள் ஏதாவது ஒரு பல பண சிக்கல்கள் அந்த மாதிரியான கமிட்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த கமிட்மெண்ட்டில் இந்த மாசமானா இதை செஞ்சே தீரணும், இந்த மாசமானா இதை முடிச்சே தீரணும், இந்த மாதம் இதை பே பண்ணியே ஆகணும், இந்த மாதிரியான கமிட்மெண்ட்ல போக வேண்டிய விஷயங்களை வருகின்ற தீபாவளிக்கு பிறகு சனி பகவான் செய்ய ஆரம்பிப்பார்ன்றதுனால தொழில் ஆரம்பிக்கிறது, வேலை ஆரம்பிக்கிறது, ஒரு மாதிரியான விரய செலவுகள் அல்லது ஏதேனும் ஒரு நிலையில நீண்ட கால அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமாகவே இப்போது இருக்கணும். ஒரு 2 வருஷம் பண விஷயங்கள்ல கொஞ்சம் சிக்கல்கள், ஒரு மாதிரியான அதாவது யாரையாவது எப்படியாவது புரிய வைக்க வேண்டிய தன்மைகளை ஜென்மச்சனி செய்யும் என்பதால் உறவுகள் நட்புகள்கிட்ட இருந்து ஒரு பொய் ஜாலக்கான வார்த்தைகள்கிட்ட இருந்து தள்ளி இருக்க வேண்டிய ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வருமுன் காப்பது தாங்க உண்மையிலேயே வந்து ஜோதிடம். ராசி பலன்ல கூட அன்றன்றைக்கு அப்படின்றத சொல்லாம அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுது, அடுத்த மாசம் என்ன நடக்க போகுதுன்றத ஒரு மாதிரி நல்லதை சொல்லாவிட்டாலும் கூட அல்லதை சொல்லி கொஞ்சம் முன்னெச்சரிக்கை அமைப்புகளை செய்ய வேண்டியதாங்க கண்டிப்பாக ஒரு ஜோதிடம். அந்த அமைப்பின் அடிப்படையில் அடுத்த வருஷம் ஜென்மச்சனி ஆரம்பிக்கிறது என்பதால் இந்த மாதத்திலிருந்தே குறிப்பாக தீபாவளியிலிருந்தே சகல விஷயத்திலையும் பொருளாதார அமைப்புகளை கவனமாக இருக்க வேண்டிய அமைப்புகள் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே சில பல அமைப்புகளில் இன்றைக்கு மாற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
சுதந்திர தினமாகிய இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் ஒருவர் பொருத்தமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். ஐயா, ரொம்ப சுதந்திரமா ஒரு சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக எதை பற்றியும் கவலைப்படாமல் இருப்பவங்களுடைய ஜாதகம் எது? ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடியவருடைய ஜாதகம் எது? இந்த மாதிரியான ஒரு நீண்ட கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார். உண்மையில சுதந்திரத்தை இழத்தல் என்பது 12ஆம் பாவகம் சம்பந்தப்பட்டதுங்க. ஒரு சுதந்திரத்தை எப்பெல்லாம் இழக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறைச்சாலை, காராகிரகம் அப்படின்னு சொல்லிட்டு சமஸ்கிருதத்துல அந்த 12ஆம் பாவகத்தை பத்தி சொல்றது உண்டு. காராகிரகம்னா சிறைச்சாலை. ஒரு சிறைச்சாலைக்குள்ள நீங்க போகும்போது உங்களுடைய சுதந்திரம் ஒரு நிலையில ஒரு வருடமோ 2 வருடமோ 10 வருஷமோ 15 வருஷமோ ஒரு சுதந்திரம் கட்டுப்படுத்தப்படுகிறது. அதே போலவே மருத்துவமனைக்கு நீங்க போறீங்க பாருங்க, ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு அட்மிட் ஆகுறீங்க. அப்ப அந்த மருத்துவமனைக்கு போகும்போதும் ஒரு நாளோ 2 நாளோ 10 நாட்களோ 15 நாட்களோ நீங்க டிஸ்சார்ஜ் ஆகிற வரைக்கும் அந்த மருத்துவமனை பெட்டுக்குள்ள அந்த ரூமுக்குள்ளே இருக்கக்கூடிய சூழல்கள் உண்டு இல்லையா? ஆக இந்த கட்டுப்பாடுகளை நீங்கள் நகர முடியாம அங்கங்கே போக முடியாம செய்யக்கூடிய பாவகம் 12ஆம் பாவங்க. எந்த இடத்துல 12ஆம் பாவகம் என்பது ஒரு நிலையில பலவீனமாக இருப்பவர் ஒருவருக்கு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக வந்துடும். ஒரு அண்ணனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறேன், தம்பியோடைய கட்டுப்பாட்டில், அப்பா அம்மா என்னை கடைசி வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அல்லது என்னுடைய மனைவி அல்லது என்னுடைய கணவர். எப்பொழுதுமே குடும்ப வாழ்க்கை ஒன்றுக்கொன்று கட்டுப்பட்டதுதான் என்றாலும் கூட ஒரு சில நேரங்களில் ஒருவர் மனைவியின் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே முழுமையா இருப்பார். பார்த்துக்கிறீங்களா? நான் என்னம்மா இங்கே போறேன் இங்கே போறேன், நீ சொன்னா போறேன், இப்படி இப்படி போறேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இவர் மாதிரி ஆட்களுக்கு எல்லாமே 12ஆம் பாவகமும் லக்னமும் கொஞ்சம் பாபத்துவமாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. கேள்வியின் நோக்கமே மிகவும் சுதந்திரமாக இருப்பவர் யார்? ஒன்றை சொல்லிதான் இன்னொன்றை புரிய வைக்க முடியும்ன்றதுக்காக இந்த அமைப்புகளை எடுத்துக்கிட்டேன். அப்ப 5ஆம் பாவகம் என்பது உயர்ந்த சிந்தனை, இந்த இப்ப நீங்க கேட்கிற ஃப்ரீடம் போன்ற சுதந்திர அமைப்புகளை கொண்டது. எவர் ஒருவருக்கு லக்னமும் 5ஆம் பாவகமும் சுபத்துவமாக இருக்கிறதோ அப்பொழுது அந்த அமைப்புல அவர் யாராலும் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு ஒரு சுதந்திர காற்றை அனுபவிப்பவராக இருப்பார். இவரால் மற்ற விஷயங்களை ஒரு ஃப்ரீ பேர்டா இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி உச்சமாகி 5ஆம் வீட்டுல குரு போன்ற, 5ஆம் வீட்டுல சுக்கிரன் போன்ற சுபர்கள், இன்னும் சொல்லப்போனா பௌர்ணமி சந்திரன், வளர்பிறை சந்திரன் போன்றவர்கள் இருக்கும் பொழுது அவர்கள் கட்டுப்படுத்த முடியாத அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. விரைந்து செயல்படக்கூடியவர்களாகவும் ஒரு இடத்துல இல்லாத இருக்க முடியாத ஆளுங்களாகவும் இருப்பாங்க. கிரக ரீதியா சொல்லணுமா ஐயா? பாவக ரீதியா 5ஆம் பாவத்தை சொல்லிட்டீங்க. கிரக ரீதியாக கட்டுப்பாடுகளை தளர்த்த வைக்கக்கூடிய கட்டுப்பாடுகளை விரும்பாத கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் நிலை கிரகம் செவ்வாய், ரெண்டாவது நிலை கிரகம் சந்திரன். செவ்வாய் வந்து எப்போதுமே கட்டுப்பாடுகளை விரும்பாது. செவ்வாய் வலுத்த ஒருவர் ஒரு 10 நிமிஷம் கூட ஒரு இடத்துல சும்மா உட்கார மாட்டார். துரு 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 துருன்னே இருப்பார். இரண்டாவதாக சந்திரனை சொல்லலாம். ஏன்னா சந்திரனுக்கு வந்து நிலையற்ற தன்மை உண்டு. தேய்பிறை சந்திரன் வளர்பிறை சந்திரனுக்கு ஏற்ப தான் பலன் சொல்லணும். ஆனால் செவ்வாய் சுபத்துவமாகி மேஷம் விருச்சிகம் என்கின்ற அவருடைய 2 வீடுகளும் வளர்த்த ஒருவரை, அதில் பாப கிரகங்கள் இல்லாத ஒருவரை பார்த்தீர்களே ஆனால் மிகவும் துருதுருப்பாக அப்படியே சுறு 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 சுருன்னு இருப்பாரு. அவரை கட்டுப்படுத்த முடியாத அளவில் இருப்பார். நான் வேடிக்கையாக சொல்லுவேன், இந்த செவ்வாய் வலுத்தவர்களை ஒரு மூலையில ஒரு மணி நேரம் அப்படியே நில்லுங்க அப்படின்னு சொன்னா அவங்க வாழ்க்கையிலேயே முடியாத சமாச்சாரம் அதுவாக தான் இருக்கும்.
ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க, ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க, யாருக்கும் கட்டுப்பட மாட்டார்கள். கேட்பதை கேட்டுக்கொள்ளுவார்களே தவிர நடப்பது என்பது இவர்கள் அமைப்புல என்ன தோணுதோ அதை அப்படிதான் செய்வாங்க. ஆக காரக அமைப்புகள்ல ஐந்தாம் பாவகம் சுபத்துவமாகி வலுத்தவர்கள் சுதந்திர அமைப்புகளை, சுதந்திர காற்றினை அனுபவிப்பவர்களாகவும், சந்திரன் செவ்வாய் ஆகிய இரண்டு கிரகங்கள் கிரக சுபத்துவ அமைப்புல சுபத்துவமாக குரு சுக்கிர சேர்க்கையோடு இருப்பவர்கள் எந்த ஒரு நிலையிலுமே கட்டுப்பாட்டிற்கு உள்ளே போக தேவையில்லாதவர்களாக சுதந்திர அமைப்பில் இருப்பவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.